திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு அங்கயற்கண்ணியம்மை உடனாய் உறையும் சொக்கநாத பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு குமரகுருபரர் அருளிச் செய்த மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் நாலாவது பருவம் சப்பாணி பருவம். நாளவட்ட தளிம நளின தொடுந்தோத்தி நாகனையும் விட்டோர எட்டு நாட்டத்தனும் பரம விட்டத்தனும் துஞ்சு நள்ளிருளில் நாப்பண்ணண்ட கோளவட்டம் பழைய நேமி வட்டத்தினோடு கொப்புற்று வெற்பெட்டு ஏழ் கொட்டத்தே நிற்க விழ மூதண்ட வேதண்ட கோதண்ட மோடு சக்கர வாழவட்டஞ்சூழல மட்டித்து நட்டமிடு மதமத்தர் சுத்த நித்த வட்டத்தினுக்கிசைய ஒத்தி கணத்த தன வட்டத்தை ஒத்திட்டதோர் தாழவட்டங்கொட்டு கைப்பாணி ஒப்ப ஒரு சப்பாணி கொட்டி அருளே. தமிழோடு பிறந்து பழ மதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டி அருளே. தமிழோடு பிறந்து பழ மதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டி அருளே. பொய் வந்த நுண்ணுடை நுடங்க கொடிஞ்சி போலந்தேரோட அமரகத்து பொன்மேரு வில்லியை எதிர்பட்ட ஞான்றம்மை பொம்மன் மூலை மூன்றில் ஒன்று கைவந்த கொழுநரோடும் உள்ள புணர்ச்சி கருந்தானக தொடுங்க கவிழ்த்தலை வணக்கோடு முளைக்கண் வைத்திடும் ஒரு கடைக்கண் நோக்கம் அமுதமுற்ற மெய் வந்த நானினோடு நுதல் வந்தெழுங்கூறு வீர்ப்பினோடு உயிர் பூவீங்கும் விம்மி அமுதமுமாய் நின்ற உயிரோவமென் உயிர் ஓவியமென ஊன்று விற்கடை விரற்கடை தள்ளி தை வந்த நானினோடு தவள் தந்த செங்கை கொடு சப்பாணி கொட்டி அருளே. தமிழோடு பிறந்து பழ மதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டி அருளே.
பூமறு வெடிப்ப முகை விண்ட தன் தலை இன்ற புனை நரும் தளிர்கள் கொய்தும் பொய்தற் பினாக்களோடு வண்டற்கலம் பெய்து புழுதி விளையாட்டையர்ந்தும் காமரு மயிர்குஞ்சி மடவனை பார்ப்பினோடு பிறவு பிறவும் வளர்த்தும் காந்தள் செங்கமலத்த கழுநீர் மணந்தன கண் பொத்தி விளையாடியும் தேமரும் பசுங்கிள்ளை வைத்து முத்தாடியும் திரள் கொற்களங்காடியும் செயற்கை செயற்கையா நன்றியும் இயற்கை சீவப்போரு செய்தழ் விரிந்த தெய்வ தாமரை பழுத்தகை தளிரொளி துளும்ப ஒரு சப்பாணி கொட்டியருளே. தமிழோடு பிறந்த பழ மதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டியருளே. சேலாட்டு வாட்கட்கருங்கடல் கடைமடை திறந்த முதம் ஊற்று கருணை தென்தீரை கொளித்தெறிய வெண்தீரை நெருப்போட்டு தெய்வ குழந்தையை செங் கோலாட்டு நின் சீறு கணக்கால் கிடத்தி குளிப்பாட்டி உச்சி முச்சி குஞ்சிக்கினை போற்றி வெண்காப்பும் இட்டு வளர் கொங்கையில் சங்கு வாக்கும் பாலாட்டி வாயிதழ் நெறித்தூட்டி உடலில் பசுஞ்சுண்ணமும் தேமேர்ந்து பைம்பொற்கோரங்கினில் கண் வளர்த்திச் சிறிய பருமணி தொட்டில் ஏற்றி தாலாட்டி ஆட்டுகை தாமரை முகிழ் தம்மை சப்பாணி கொட்டியருளே. தமிழோடு பிறந்த பழ மதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டியருளே. தமிழோடு பிறந்த பழ மதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டியருளே. வானத்து உருமோடு உடுத்தீரள் சிந்த மலைந்த பரந்தலையில் மன்னவர் பண்ணவர் வாளின் மறிந்தவர் மற்றவர் பொற்றொடியார் பாணர்கணையும் முலைக்குவடும் பொறு படையில் படையிமையோர் பைங்கூடர் முளையோடும் பூதிதுண்டு பசுந்தடி சுவை காணா சேன பந்தரி அலகை திரள் பல குரவை பிணைத்தாட திசையில் தலைவர்கள் பெருநான் எய்த சிறுநான் ஒளி செய்யா. கூணர்ச்சிலையினெடுங்கனை தொட்டவள் கொட்டுக சப்பாணி. குடைநிழல் புல் குடைநிழலில் புவி மகளை வளர்த்தவள் கொட்டுக சப்பாணி. சமரில் பிறகிடும் முதியரும் அபயரும் எதிரிட்டமராட தண்ட தரன் செல் கரும்ப கடிந்தீர வெண்பகடோடுடையா. திமிர கடல் போ கடல் பூக வருணன் வேடுஞ்சுரவு அருணன் வேடுங்கடவுள் தேரின் உகண்டளவார்வில் வழங்கு கொடுங்கோல் செங்கோலோ. இமயத்தோடும் வளர் குளவர்பட்டையும் எல்லை கல்லினில் என் திசையும் தனி கொண்டு புரந்து வடாது கடல் துறை தென் குமரித்துறை என ஆடு மடப்பிடி கொட்டுக சப்பாணி. குடை நிழலில் புவி மகளை வளர்த்தவள் கொட்டுக சப்பாணி. சென்றிட வழிகள் குழிகள் காளிகள் ஞாழியில் அழியன செருமலை செம்மலை முதலியர் சிந்த சிந்திட நந்தி பிரான். நின்றின் ஓடலும் முன்னழகும் அவன் பின்னழகும் காணா நிலவு வேறெந்திடு குறுநகை கொண்டு நெடுங்கையிலை கிரியன். முன்றிலே ஆடன் மறந்த மரடியார் முறிச்சிலை குனியா. முன்றிலே ஆடன் மறந்த மரடியோர் முறிச்சிலை குனியா. முறிப்புருவச்சிலை கடைக்குனிய சில முளரிக்கணை தொட்டு குன்றவிலழியை வென்ற தடாதகை கொட்டுக சப்பாணி. குடநிழலில் புவி மகளை வளர்த்தவள் கொட்டுக சப்பாணி.
ஒழுகிய கருணையும் உவட்டெழு வைத்தவ அருள்பாவைக்கே. குளநெகிழ அடியர் பவகடல் வற்றவலை தோடி குளையோடு பொருது கோலைக்கணையை பிணையை சீறி குமிழோடு பழகி மதர்த்த கயற்கண் மடப்பாவாய் தலைகெழு பொழிலின் மூசுக்களை மைப்புயலில் பாய தவளில மதிகளை நெக்குகு புத்த முதத்தோட மழை பொழி இமய மயில் பெட கொட்டுக சப்பாணி. மதுரையில் வளரும் மடப்பிடி கொட்டுக சப்பாணி. செழுமறை தெளிய வடித்த தமிழ் பதிகத்தோடே திருவருள் அமுது குழைத்து விடுத்த முலைப்பாலாள் கழுமலை மதலை வயிற்றை நிரப்பி மயில் சேயே களிரோடும் வளர்த்த வளர வளர்த்த அருள் செவிலித்தாயே. செழுமறை தெளிய வடித்த தமிழ் பதிகத்தோடே திருவருள் அமுது குழைத்து விடுத்த முளைப்பாலால் கழுமலை மதலை வயிற்றை நிரப்பி மயில் சேயே களிரோடும் வளர வளர்த்த அருள் செவிலித்தாயே. குழலிசை பழகி முழு பிற சிரசத்தோடே குதிகொள்ளும் நரிய கணிச்சுவை நெக்க பெருக்கே போல் மழலை இன்னமுது சொற்கிளி கொட்டுக சப்பாணி. மதுரையில் வளரும் மடப்பிடி கொட்டுக சப்பாணி. குழலிசை பழகி முழு பிற சக்தி ரசத்தோடே குதிகொள்ளும் நரிய கணிச்சுவை நெக்க பெருக்கே போ மழலை இன்னமுது சொற்கிளி கொட்டுக சப்பாணி. மதுரையில் வளரும் மடப்பிடி கொட்டுக சப்பாணி. மதுரையில் வளரும் மடப்பிடி கொட்டுக சப்பாணி. திருச்சிற்றம்பலம். சப்பாணி பருவம் நிறைவுற்றது. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அங்கயற்கண்ணி அம்மை உடனாய் உறையும் சொக்கநாத பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.